ஐப்பசி மாதத்துடைய முதல் வாரம் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரை துலா ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராப்தம் என்னன்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26 தேதி வரை லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில், துலா ராசியில் தனஸ்தானாதிபதியோட சேர்ந்து சூரிய மங்கள யோகமாகவும் புதனுடன் சேர்ந்து புதனாதித்ய யோகமாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுபோக அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 6 நாட்களுக்கு 19, 20, 21, 22, 23, 24 புதனும் சுக்கிரனும் கிரக பரிவர்த்தனை செய்திருக்கிற நாட்கள். திருமணத்தில் தீராத தடைகள் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. 6 வருஷமாக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, 7 வருஷமாக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, 10 வருஷமாக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. நாகதோஷம் சொல்கிறாங்க, செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க, தாரதோஷம் சொல்கிறாங்க, யார் யார் என்னென்ன தோஷம் சொன்னாங்களோ எல்லா தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்துட்டேனுங்க. போகாத கோவில் குளமும் கிடையாது, செய்யாத பரிகாரமும் கிடையாது. எனக்கு நல்லது நடக்கல சாமின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற துலா ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தால் அக்டோபர் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 26 தேதி வரை ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் திருமணத்தில் இருக்கிற தடைகள் 100% சரியாகும். இன்னும் ஒரு சிலருக்கு தீராத மன அழுத்தம் இருக்கும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, கட்டுவனா கட்ட மாட்டேனான்னு எனக்கு தெரியல, எங்கே கடனை கட்டாமல் போய் சேர்ந்துருவணுன்ற பயம் இருக்குதுங்கன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியில் குருவுடைய சாரம், தனகாரகருடைய சாரத்தில் இருக்கும் பொழுது தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 10வது பாவகம் ஜீவனஸ்தானம்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்தில் இருந்து அவர் அவருடைய சுயசாரத்தில் குரு பகவான் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்தில் அதிசாரத்தில் இருந்து துளாராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கிறார். துளாராசிக்கு 2வது பாவகம் தனஸ்தானம். தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசியில் இருக்க, தனஸ்தானாதிபதிக்கு குரு நட்சத்திரமும் கொடுத்து தனஸ்தானாதிபதி வீடை பார்ப்பதால் 100% தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் காட்டும். இந்த துளாராசியில் பிறந்தவங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடியது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தானுங்க. கடன் இல்லாமல் நான் போயிட்டா பரவாயில்ல, கழுத்து பிடிக்கிற அளவு கடன் இருக்குது, மற்றவங்க வந்து கட்டணும்னு நான் நினைக்கல. என்னுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் நான் கடனை கட்டிவிடுவேன், நான் பட்ட கஷ்டத்துக்கு நானே கட்டி போடுறேனுங்க, ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் மட்டும் கொடுங்கன்னு கேட்கக்கூடியது தான் துளாராசியில் பிறந்தவங்க. இந்த நாள், இந்த 19ஆம் தேதியிலிருந்து, இன்றைக்கி 19 தேதி, இந்த 19ஆம் தேதியிலிருந்து 26 தேதி வரை இன்னொரு பிரார்த்தனை நமக்கு இருக்குது. என்னன்னா, அசுரகுருன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிநாதன். துளாராசிக்கு அதிபதி தான் அசுரகுரு. தேவகுருன்னு சொல்கிறவர் குரு பகவான். குரு பகவானும் சுக்கிர பகவானும் இந்த இருவருடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 6வது பாவகத்தை மேற்படும். ருணரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் நீங்கும். அது மனசாலால் இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் இருக்குதுன்னா அந்த தடைகள் நீங்கக்கூடிய தருணமாக இந்த நேரம் இருக்கும். படிச்சிருக்கிறேன் சார், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கேன், நான் செய்கிற வேலைக்கும் நான் படித்த படிப்புக்கு சம்மதம் இல்லாமல் இருக்கிறேன், இந்த மாதிரி அந்த மன அழுத்தம், அந்த தடைகள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். குரு பார்வையும் சுக்கிர பார்வையும் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தை பார்ப்பதால், அதை விட 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை, சுபஸ்தானாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6வது பாவகத்தில் கண்டகச்சனியாக இருந்தாலும் குரு பகவான் 4வது பாவகத்தையும் பார்க்கிறாரு. 4வது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவானுக்கு சாரமும் கொடுக்கிறாரு. குரு பகவான் 9வது பார்வையா சனி பகவானையும் பார்க்கிறார். எப்பேற்பட்ட பரிவர்த்தனை பாருங்க. சுபஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு, சுபஸ்தானாதிபதிக்கு நட்சத்திரமும் கொடுக்கிறாரு, சுபஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு. இது அற்புதமான ஒரு பரிவர்த்தனை. இதனால் ஏற்கனவே 4 வருஷமாக 5 வருஷமாக ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒன்றும் டெவலப் இல்லை, இருக்கிற வேலையை விட்டுவிட்டு வேறு எதாவது செஞ்சுக்கிடலான்ற மனநிலையில் நான் இருக்கிறேன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பழக்கப்பட்ட குதிரையிலே நம்மளால் பயணிக்க முடியலைன்னா பழக்கப்படாத குதிரையில் போய் பயணிக்க முடியுமா? தெரிஞ்ச வேலையை விடுறதும் தப்பு, தெரியாத வேலையை தொடர்றதும் தப்பு. ஏதோ ஒரு கிரகம் நீங்கள் சாதித்த வேலை, சம்பாதிச்ச வேலை, அடையாளமாக இருந்த வேலை நமக்கு பாதகமாக இருந்திருக்கும் ஒரு 4 வருஷமாக. நேரகாலங்கள் சாதகமாக இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகள் உண்மைக்கே நல்ல விதமாக இருக்குங்க. நிச்சயமாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு 11வது பாவகத்தில் குரு பகவான் இருக்கார். சுக்கிரனுக்கு 11வது பாவகம் லாபஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனுக்கு 3வது பாவகத்தை பார்க்கிறார், தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு வேலை செய்யும் போது செய்யலாமா வேணாமான்னு 2 மனசு இருக்கும் பாருங்க. ராத்திரி படுக்கும்போது காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சுக்கிடணும், 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போய்க்கிடணும் அப்படின்ற எண்ணத்தில் படிப்பீங்க. 8 மணி ஆனாலும் எந்திரிக்க முடியாது. அந்த உடல் உபாதைகள், மன ரீதியாக இருக்கிற கவலைகள், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள், இதெல்லாமே சரிப்படுத்திக்கிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அனுகூலம்தான் இந்த 19ஆம் தேதியிலிருந்து 26 தேதி வரை. ஐயா சொல்கிறவங்கெல்லாம் இப்படி தானங்க ஐயா சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுங்க. ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிடணும். ஜோதிடம் வேறு எந்த வகையிலையும் நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட முடியாது, அது வேறு. யார் யாருடைய சுய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லலை. மாத பலனோ வருட பலனோ வார பலனோ கோச்சார கிரக அமைப்புகள் கொண்டு தான் பலன் சொல்கிறாங்க. உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்ட்டு எந்த ஜோதிடருக்குன்னு தெரியாது. அதாவது பொது பலன் சொல்லக்கூடிய ஜோதிடருக்கு ஒன்று உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்த்துக்கிடணும். ரெண்டாவது, நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் கர்மா, நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் பலன் வரும். எது எப்படி இருந்தாலும் இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரமானது சுபிட்சமான வாரமாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இன்றைக்கி சாதித்தவங்களோ சம்பாரித்தவங்களோ வளர்ந்தவங்களோ உயர்ந்தவங்களோ உருப்பட்டவங்களோ இவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தான் சாதிச்சிருந்திருப்பாங்க, உயர்ந்திருப்பாங்க. அந்த மாதிரியான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தரப்போகுது. துளாராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, செய்துக்கிட்டு இருக்கிற வேலையில் சிக்கல் சரிப்படுத்துறதுக்கான நேரம். கணவன் மனைவிக்குள்ளார தீராத பகை, தீராத கருத்து வேறுபாடு, ஆண் சொல்கிறதுக்கு இல்லை ஊன் சொல்கிறதுக்கு இல்லை. துளாராசியில் பிறந்தவங்க இப்போ கஷ்டத்துக்காகலாம் என் வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஐயா எல்லாம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கேன், உழைப்பு இருக்குது உயர்வில்லை, கஷ்டம் இருக்குது கஷ்டத்துக்கான பலன் இல்லை, இந்த மாதிரி ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் துளாராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்கும், சாதிக்கிறதுக்கான நேரமாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க. பட்டம் பார்த்து பயிர் செய்யுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், வாழ்வாதாரத்துக்கும் தான். பயன்படுத்திக்கிட்டு சொல்லுங்கள். அது போக ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணணுன்ற எண்ணத்தில் நோக்கத்தில் ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் ஒரு சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. இது நான் விளம்பரத்துக்காகவோ வியாபாரத்துக்காகவோ செய்யலை. 10,000 ரூபாய் கொடுத்தாலும் இதுக்கு ஈடு ஆகாது. ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலனெல்லாம் இப்போ எழுதி கொடுக்குற ஜோதிடர் யாரும் கிடையாது. நான் யாரையும் குத்தம் சொல்லலை. நான் இந்த வேலையை செய்து தரேன். மரியாதை நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக இந்த வேலையை நான் செய்து கொடுக்குறேன். நான் சும்மா கொடுக்க போகிறதில்ல. 2500 ரூபாய் பணம் வாங்கிக்கிட்டு தான் இதை நான் எழுதி கொடுக்குறேன். ஆனால் 10 நாள் ஆகுது ஒரு சாதகத்தை எழுதுறதுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டைரி மாதிரி இருக்கும். இது வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் மட்டும் கிடையாது. உங்களுடைய கட்டத்தில் 9 கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்த மாதிரியான பலன் வரும், ஒவ்வொரு கிரக பயிற்சி வரும்போது, சனி பயிற்சி வந்தால், குரு பயிற்சி வந்தால், பயிற்சிகள் வரும்போது எந்த மாதிரியான பலன்கள் வரும், இந்த மாதிரி முழுமையான ஒரு பலனை தானுங்க இந்த புத்தகத்தில் எழுதி கொடுத்துருப்பேன். இது பிரமாதமான ஒரு அமைப்பு, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு துளாராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.